நம்ம மக்கள் விரும்பும் Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
ரசிகர்களாக வந்து விஜயை பார்த்தால் போதும் என்கிற மனநிறைவோடு வருகின்ற மக்கள் அவருக்கான அரசியல் கட்சிகளில் உறுப்பினராகி அவருக்கான வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களாக மாறுவார்களா, மாற மாட்டார்களா என்பதை 2026 சட்டமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் தெரிய வரும்.
எடப்பாடி பழனிசாமி நேற்று நாமக்கல்ல அவர் மக்களை சந்திக்கிற நிகழ்ச்சியில் வந்து தவெக கொடி வச்சு ரசிகர்கள்லாம் காட்டுறாங்க, அதனால எங்கள் கூட்டணிக்கு வந்துருவாருன்னு சொல்லி பேசிட்டு போயிறாரு.
நடக்கிறதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய் தற்போது வெளியில் வர முடியாத ஒரு சூழலில் இருக்கிறார். அதனால் அவருடைய ரசிகர்கள், அவருடைய தலைவரை ஆதரித்து பேசியவர்கள் கூட்டங்களுக்கு கொடியோடு சென்று கொடியசைத்திருக்கிறார்கள். அந்த அளவில் இதை பார்ப்பதா, அல்லது இன்றைக்கு பாரதிய ஜனதா எப்படியாவது விஜயை மிரட்டி தன்வசப்படுத்தி அதிமுக, பாரதிய ஜனதா, விஜய் மூவரும் சேர்ந்து மற்ற கட்சிகளோடு ஒரு கூட்டணி அமைக்கப்பட வேண்டும், திமுகவை இங்கு வீழ்த்தப்பட வேண்டும் என்கிற RSSனுடைய திட்டம் பாரதிய ஜனதா நடைமுறைப்படுத்த முயல்கிறது. அதற்கு விஜய் அவர்கள் வாய்ப்பு வழங்குவாரா, அல்லது விக்கிரவாண்டி மாநாட்டில் அவர் பேசியது போல், மதுரை மாநாட்டில் பேசியது போல், அல்லது இப்போ 5 மாவட்ட பரப்புரை பயணங்களில் பேசியது போல் பாரதிய ஜனதா என்பது கொள்கை எதிரியாகத்தான் வைத்து பார்ப்பாரா, அல்லது தன்னை காப்பாற்றிக் கொள்ள தன்னோடு வந்த கட்சியின் முன்னணி தலைவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு அவர் கொள்கைகளை அனைத்தையும் அடகு வைத்து தான் வழக்குகளிலிருந்து தப்பித்தால் போதும், தன்னோடு இருப்பவர்கள் தப்பித்தால் போதும், இங்கு பாசிசமா பாயாசமா என்றெல்லாம் கேட்ட அவருடைய பேச்சு, அவருடைய தீர்மானங்கள், அவருடைய அறிக்கைகள், அவருடைய ட்வீட்டுகள் எல்லாம் என்ன ஆகும் என்பது நிச்சயமாக உலகளவில் மிகப்பெரிய கேள்விக்குள்ளாகும். மிகப்பெரிய கடுமையான விமர்சனத்துக்கு அவர் உள்ளாக்கப்படுவார். இதையெல்லாம் தெரியாதவராக விஜய் இருப்பாரா, இல்லை தன்னை காப்பாற்றிக்கொள்ள 41 உயிர் பலியானதற்கு தான் தாமதமாக வந்ததும், தன்னை பார்க்க வந்த ரசிகர்களும் தன்னை பார்க்க வந்த பொதுமக்களும் இதில் இறந்திருக்கிறார்கள். அதனால் இதற்கான குற்றச்சாட்டு நீதிமன்றத்தால் ஏற்கனவே கடுமையாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. விஜய் இதற்கு தார்மீக பொறுப்பேற்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு சூழலில் நேர்மையான மூத்த IPS அதிகாரி திரு அஸ்ரா கார்க், நம்முடைய தருமபுரி மாவட்டத்தில் காவல் கண்காணிப்பாக இருந்தவர், லஞ்சம், லாவண்யம், ஊழல், சாதி மத பிரச்சனைகளில் ஈடுபடாத ஒருவர், அவருடைய தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கிற SITயினுடைய அறிக்கையின் அடிப்படையில் இப்போது கிடைக்கப்பட்டிருக்கிற ஆதாரங்கள், பத்திரிகை, மீடியாக்கள், கல ஆய்வுகள் கிடைக்கப்பட்டிருக்கிற ஆதாரங்களின் அடிப்படையில் நாம் வசமாக மாட்டிவிட்டோம், இதிலிருந்து தப்பிப்பது கடினம். அதனால் இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற மோடி அல்லது அமித்ஷாவிடம் சரண்டரானால் மட்டுமே தான் நாம் காப்பாற்றப்படுவோம் என்கிற நிலைக்கு தள்ளப்படுவாரா, இல்லை மக்களுக்காக, தன்னை நேசித்த ரசிகர்களுக்காக, தன்னை நேசித்த தமிழக மக்களுக்காக ஒருபோதும் நான் பாசிச பாரதிய ஜனதாவோடு RSS கும்பலோடு நான் கைகோர்க்க மாட்டேன், தனித்து நின்று மக்களை சந்திப்பேன் என்று துணிந்து முடிவெடுக்கப் போகிறாரா? தன் மீது வழக்கு போட்டாலும் அல்லது தன் சார்ந்த கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் மீது வழக்கு போட்டாலும் அதை சட்டத்தின் துணை கொண்டு நான் எதிர்கொள்வேன். கண்டிப்பாக ஊழல் ஆட்சி என்று விமர்சனம் செய்த எடப்பாடியோடும் கூட்டணி வைக்க மாட்டேன், மதவாத சக்திகளான பாரதிய ஜனதாவோடும் கூட்டணி வைக்க மாட்டேன் என்கிற நிலைப்பாட்டில் திரு விஜய் அவர்கள் உறுதியாக இருக்கிறாரா? தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு கொள்கைகளை அனைத்தையும் கோட்பாடுகளையும் லட்சியங்களையும் பாரதிய ஜனதாவிடம் அடகு வைப்பாரா என்பது காலம்தான் பதில் சொல்லும்.
காலம் பதில் சொல்லும். அந்த வாய்ப்பு இருக்குதான் உங்க கருத்து?
இல்லை, அது நம்ம கணிக்க முடியாது. இன்றைக்கி தான் அரசியலில் எதுவுமே நடக்கலாம்.
அதான்
காங்கிரசுடன் பேச்சுவார்த்தை நடைபெறுவதாக.
அதான் அவர் எல்லாமே வந்து இதிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு என்ன நடவடிக்கைகள் இருக்கோ அத்தனை நடவடிக்கைகளும் அவர் ஈடுபடுகிறார். அதுதான் வெளிநாட்டில் இருந்த ராகுல் காந்தி அவர்கள் விஜயை தொடர்பு கொண்டு பேசியதும், அமித்ஷா அவர்கள் தொடர்பு கொண்டு பேசியதும், தற்போது நயினார் நாகேந்திரனிலிருந்து அண்ணாமலையிலிருந்து வானதி சீனிவாசிலிருந்து நம்முடைய முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனிலிருந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு பிஜேபியும் அகில இந்திய பிஜேபியும் அவருக்கு ஆதரவாக பேசுவதோடு மட்டுமல்லாமல் இங்கே ஒக்கி புயல் வந்தது, வர்தா புயல் வந்தது, தானே புயல் வந்தது, மிகப்பெரிய இயற்கை சீற்றங்களுக்கு ஆளாகி தமிழகம் தவித்தது. எனது தமிழக மீனவர்கள் செத்து மடிந்தார்கள். கடல்களில் காப்பாற்றுவதற்கு வக்கில்லாத இந்திய அரசாங்கம் எப்படிப்பட்ட கடந்த காலங்களில் நிலைப்பாடுகளை எடுத்தது. நாம் கேட்ட இழப்பீட்டுத் தொகையை தர மறுத்தது. அப்போது குழுக்களை அனுப்புங்கள், வந்து பாதிக்கப்பட்ட பகுதிகளை பாருங்கள் என்று சொன்னோம், பார்க்க மறுத்தது. ஆனால் இன்றைக்கு விஜயை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்பதற்காக 8 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட குழு ஹேமா மாலினி தலைமையில் ஓடோடி மறுநாளே வருகிறது என்று சொன்னால், ஆக இங்கே இயக்குனர் டைரக்டர் அமித்ஷா அதற்கு அவர் இயக்குகிறார். அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அவருடைய கட்சியினுடைய தமிழ்நாட்டு தலைமைகளும் ஆளுமைகளும் நடித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நடிப்பிலும் திரு விஜய் பங்கு ஏற்பாரா இல்லையா என்பது அவருடைய கொள்கை சார்ந்த உறுதிமிக்க நிலைப்பாட்டில்தான் அவர் எடுக்கின்ற முடிவில் தான் தெரிய வரும்.
இது எல்லாமே கேள்விக்குரியது.
சார், அதிமுக கூட்டணி சார், அதிமுக கூட்டணி எடப்பாடி பிரச்சாரம் தொடங்கிட்டாரு. இப்ப நயினார் நாகேந்திரன் இந்த மாசம் தொடங்க போறாரு. திமுக கூட்டணி அப்படியே இருக்கு, ஸ்ட்ராங்கா இருக்கிற கூட்டணி.
ஸ்ட்ராங்காக இருக்கிற கூட்டணி ஏன் இப்போ அவங்களும் ஒவ்வொரு அரசு விழாக்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு விழாக்களிலே பல்லாயிரக்கணக்கான மக்களை சந்தித்து பேசி வருகிறார்கள். அதனால் அவர்கள் அவரவர் அந்தந்த அரசியல் கட்சிகளும் அவரவர்கள் மக்களை சந்திப்பதற்கான பணிகளையும் மக்களுக்கான ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற